ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கிளாத் வந்து நம்மக்கிட்ட கம்மியாக இருக்கும்போது எப்படி வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து ஈஸியாக மார்க் பண்ணி கட் பண்ணலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. எப்போதும் போல் கிளாத்தை வந்து ஒரு மடிப்பு இருக்க மாதிரி மடித்து போட்டுட்டு கரைப்பகுதி வந்து எனக்கு ஆப்போசிட்லையும் ஃபோல்டட் எட்ஜ் வந்து ஏன் பக்கமும் இருக்க மாதிரி நான் கிளாத்தை வந்து மடித்து போட்டிருக்கேன். அதாவது மடிப்பு பக்கம் வந்து என் சைடும் ஓப்பன் சைடு இருக்குல்ல, அது வந்து எனக்கு ஆப்போசிட்லையும் இருக்குது. அந்த மாதிரி வந்து நான் கிளாத்தை மடித்து போட்டிருக்கேன். நம்மளோட செஸ்ட் வித்து கூட தையலுக்கான அளவு மட்டும் சேர்த்துக்கிட்டு எந்த அளவு வருதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கிளாத்தை வந்து மடித்து போட போகிறோம். இந்த பிளவுஸோட செஸ்ட் வித்து வந்து 9 இன்ச்சு ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 10.5 இன்ச்சு வர்ற மாதிரி நம்ம இந்த கிளாத்தை வந்து மடித்து போட்டுக்கலாம். கரெக்டாக 10.5 இன்ச்சு வர்ற மாதிரி மார்க் பண்ணிட்டு நீல வாக்கில் வந்து மடித்து போட்டுக்கோங்க. இந்த 10.5 இன்ச்சு வந்து இந்த சைட்லேருந்து அந்த சைடு வரைக்கும் ஒரே ஈவனாக இருக்க மாதிரி நம்ம மடித்து போட்டுக்கணும். இப்போ பேக் பார்ட் வந்து நம்ம மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். எப்போதும் போல் வந்து கிளாத் வந்து ஈவனாக இல்லாட்டி அதை மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே பேக் பார்ட்டோட ஃபோல்டிங்காக ஒரு 2 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த 2 இன்ச்சு மார்க் பண்ணதுக்கு மேலே வந்து பிளவுஸோட பின் உயரம் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பிளவுஸோட பின் உயரம் வந்து 12.5 இன்ச்சு ப்ளஸ் 1/2 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிளவுஸோட கழுத்து அகலம் வந்து 2.5 இன்ச்சு, ஷோல்டர் அகலமும் 2.5 இன்ச்சு ப்ளஸ் வந்து 3/4 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பின் கழுத்து உயரம் வந்து உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. பின் கழுத்து உயரம் தையலுக்கு சேர்க்காம வந்து 5.5 இன்ச்சுன்னு நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஆம்கோல் உயரமும் தையலுக்கு சேர்க்காம 4.5 இன்ச்சு வருது, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இது கஸ்டமரோட அளவு பிளவுஸ்ல இருந்து எடுத்த அளவு. இப்போ மேலே மார்க் பண்ண அதே அளவு ஆம்கோல் லைன்லையும் நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆம்கோல் உயரம் வந்து மார்க் பண்ணதுல ஒரு எல் ஷேப் மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எல் ஷேப் மாதிரி போட்டோம்ல, அதில் வந்து நம்ம ஆம்கோலோட ரவுண்டு வந்து வரையணும். ஆம்கோல் ரவுண்டு வரைகிறதுக்கு ஃப்ரெஞ்சுக்காவோ இல்லைன்னா ஃப்ரீ ஹேண்டாவே நீங்கள் வரைஞ்சி எடுத்துக்கலாம். நான் சிடி யூஸ் பண்ணி ஆம்கோல் ரவுண்டு வந்து வரைஞ்சி எடுத்திருக்கேன். இந்த பிளவுஸோட செஸ்ட் வித் வந்து 9 இன்ச்சு ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணி 10.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதே மார்க்கிங்கை கீழேயும் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிளவுஸோட ஆம்கோல் ரவுண்டு வந்து ரெண்டு சைடும் சேர்த்து வந்து 14.5 இன்ச்சு, ஒரு சைடு வந்து 7.25 இன்ச்சு வரணும். அது மாதிரி நம்ம மார்க் பண்ணிட்டு செக் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆம்கோல் ரவுண்டு வந்து நீங்கள் செக் பண்ணும்போது ஷோல்டர் ஜாயினிங்காக 1/2 இன்ச்சு வந்து நம்ம மார்க் பண்ணியிருந்தோம். அந்த 1/2 இன்ச்சை விட்டுட்டு தான் நீங்கள் செக் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி செக் பண்ணும்போது உங்களோட கரெக்டான ஆம்கோல் ரவுண்டு வந்தால் நீங்கள் மார்க் பண்ணது கரெக்டு. இப்போ பேக் பார்ட்டோட மார்க்கிங் எல்லாமே முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பேக் பார்ட் வந்து கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் செஸ்ட் வித்து கீழே ஃபோல்டிங் இது எல்லாத்துலேயும் வந்து மறக்காமல் சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க. இது நேர் கட்டிங் ப்ளவுஸு. நம்ம பேக் வந்து மார்க் பண்ணோம்ல, அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு வந்து நம்ம ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு கிளாத் வந்து கம்மியாக இருக்கும்போது நீங்கள் இந்த மெத்தடில் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக பேக் மார்க் பண்ணோம்ல, அதுக்கு நேராக வந்து அந்த ஷோல்டர் வர்ற மாதிரி நீங்கள் கிளாத்தை வந்து போட்டுக்கோங்க. பேக் பார்ட்டை போட்டுட்டு பேக்கில் என்ன அளவு மார்க் பண்ணமோ அதே அளவை வந்து இதில் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஆம்கோல் ரவுண்டு, செஸ்ட் இது எல்லாமே வந்து இதில் இருக்க அளவை வந்து அப்படியே வந்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. செஸ்ட் வித்துக்கிட்டையும் மறக்காமல் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் பேக் பார்ட்டை வந்து எடுத்துட்டு நம்ம கரெக்டான அளவு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆம்கோல் ரவுண்டுக்கு அரை இன்ச்சு உள்ள தள்ளி ஃப்ரண்ட் ஆம்கோல் வந்து டெப்த் கொடுத்து எடுத்துக்கலாம். முன்கழுத்து உயரம் வந்து 5.5 இன்ச்சு வருது, அதை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்குவோம். 5.5 இன்ச்சு மார்க் பண்ணதில் ஒரு எல் ஷேப் மாதிரி போட்டுக்கலாம். இப்போ முன்கழுத்து உயரம் வந்து மார்க் பண்ணோம்ல, அதுக்கு பக்கத்தில் அதுக்கு சைடில் வந்து நீங்கள் கொக்கி தைக்கிறதுக்காக 1/4 இன்ச்சோ அரை இன்ச்சோ மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணுறது எதுக்குன்னா, நம்ம கழுத்து வந்து தச்சு முடிச்சதுக்கப்புறம் வி ஷேப்பாக வராமல் நல்லா ரவுண்டாக வரும், அதுக்காக. அதே மாதிரி நெக்கில் வந்து 1/4 இன்ச்சு வெளியில தள்ளி மார்க் பண்ணிட்டு நெக்கோட ரவுண்டு வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ முன்பக்கம் உயரம் வந்து 11.5 இன்ச்சு வருது, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த 11.5 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு தையலுக்கும் சேர்த்து நீங்கள் மார்க் பண்ணிட்டு அதில் லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களோட அளவு பிளவுஸ்ல இருந்து கொக்கி சைட்ல இருந்து அந்த டாட் ஃபர்ஸ்ட் டாட் வரைக்கும் என்ன அளவு டிஸ்டன்ஸ் இருக்கோ அந்த அளவை மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டாட்டோட வித்து வந்து 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு வர்ற மாதிரி நான் மார்க் பண்ணியிருக்கேன். கொக்கி சைடு வர்ற டாட்டுக்கு வந்து அதோட சென்டர் மார்க் பண்ணிட்டு 2.5 இன்ச்சு ஹைட்ல வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைடு வந்து சைடு உயரம் வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்றதுக்காக அரை இன்ச்சு விட்டுட்டு சைடு உயரம் எவ்வளவு வருதோ அதை மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பிளவுஸோட சைடு உயரம் வந்து 5.5 இன்ச்சு வருது, ப்ளஸ் தையலுக்கு அரை இன்ச்சு சேர்த்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மார்க்கிங் எல்லாமே வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். சென்டர் டாட்டோட ஹைட்டு வந்து தையலோட சேர்த்து 3 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த டாட்டோட வித்து வந்து ரெண்டு சைடுமே 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன்.
கஸ்டமரோட அளவு பிளவுஸ்ல இருந்து டாட்டோட வித்தெல்லாம் எந்த அளவு வந்து மார்க் பண்ணியிருந்தாங்களோ நீங்க அந்த அளவை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கஸ்டமர் வந்து டாட்டெல்லாம் வந்து ஷார்ப்பா வேணாம், அதாவது கப்போட ஷேப்லாம் வந்து ஷார்ப்பா வேணாம் அப்படின்னு சொன்னதுனால வந்து நான் அந்த டாட்டோட டிஸ்டன்ஸ் வந்து 2 இன்ச்சு 2 இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். கப் ஷேப் வந்து ஷார்ப்பா வேணாம் அப்படின்னா நீங்க ஒரு 1.5 இன்ச்சில் கூட மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். கஸ்டமர் வந்து அளவு பிளவுஸ் கொடுக்கும்போதே நீங்க இதெல்லாம் வந்து கேட்டு எழுதி வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் மார்க்கிங் எல்லாமே முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கோட உயரம் வந்து மார்க் பண்ணும்போது நீங்கள் பீஸ் கொடுத்து தைக்கிறீங்க அப்படின்னா, கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கிறீங்கன்னா 1/4 இன்ச் வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. இல்லை கிராஸ் பீஸ் வந்து கொடுக்காம அடிச்சு திருப்புறீங்கன்னா நெக்கோட கரெக்டான அளவு என்னவோ அந்த அளவை வந்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் செஸ்ட் வித்து டாட் இது எல்லாத்தையும் வந்து சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட்டிங்லேயே வந்து சின்ன சின்ன டிப்ஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா ஸ்டிச்சிங்கில் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக நம்மளால ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ அந்த சைடு வந்து க்ளோஸாக இருக்குது, அதை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். இதுவே கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ்னால் நீங்கள் அந்த கிளாத்தை வந்து கிராஸாக போட்டு மார்க் பண்ண வேண்டியதுதான். இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு பேக் வந்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது உள் சைடு வெளி சைடு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பட்டி வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி வந்து ஆல்ரெடி நம்மளோட சேனல்ல வந்து போட்டிருக்க மாதிரியே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதாவது டாட்டுக்கான அளவை வந்து விட்டுட்டு பட்டியோட லென்த் வந்து எவ்வளவு வருதோ அது கூட வந்து ஒரு 1/2 இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்துக்கணும். பேக் சைடு மேலே ஃப்ரண்ட் சைடை வச்சுட்டு டாட்டுக்கான அளவை விட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த அளவு வருதோ அந்த அளவு கூட ஒரு 1/2 இன்ச் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுதான் பட்டியோட லென்த்து. இப்போ பட்டியோட லென்த்து வந்து 9 இன்ச்சு வந்துச்சு, ப்ளஸ் 1/2 இன்ச்சு சேர்த்து 9.5 இன்ச்சுன்னு நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். பட்டியோட ஃபோல்டிங்க்காக நீங்கள் கிளாத் அதிகமாக இருந்தால் 1 இன்ச்சு விட்டுக்கோங்க, கிளாத் கம்மியாக இருந்தால் 1/2 இன்ச்சு கூட போதும். இப்போ ஃபஸ்ட்டு பட்டியோட ஹைட்டு வந்து 3.5 இன்ச்சு வருது, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த சைடு பட்டியோட ஹைட்டும் 3.5 இன்ச்சு வருது. அந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு ஒரு போட் ஷேப் மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இவ்வளோதான் பட்டி வந்து மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி வந்து நம்ம ஈஸியாகவே வந்து மார்க் பண்ணிக்கலாம். வர்ற அளவு கூட தையலுக்கான அளவு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னா பட்டி வந்து ஸ்டிச் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் வராமல் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு ஃபோல்டிங் வந்து மடித்தோம்ல, அதிலே வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு பட்டி இது மூணுமே வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த சைடு வந்து எக்ஸ்ட்ரா இருக்குல்ல கிளாத், அதில் வந்து நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி கட் பண்ணது போக அந்த லைனில் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கூட கிளாத் இருக்குது. இப்போ மிச்சம் இருக்க கிளாத்தில் வந்து நம்ம ஸ்லீவுக்கு வந்து எப்போதும் எப்படி மடிப்போமோ அது மாதிரி மடித்து போட்டுக்கலாம். அதாவது என்னோட சைடு வந்து 2 மடிப்பு பாகமும் எனக்கு ஆப்போசிட்ல வந்து 4 ஓப்பன் சைடும் இருக்க மாதிரி நான் மடித்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டுட்டு அந்த பகுதி வந்து ஈவனாக இல்லைன்னா அதை மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கு மேலே ஸ்லீவ் வந்து மடித்து அடிப்போம்ல, அதுக்காக 1 இன்ச்சு இல்லை 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த 1.5 இன்ச்சு மார்க் பண்ணதுக்கு மேலே ஸ்லீவோட உயரம் வந்து 7.5 இன்ச்சு ப்ளஸ் 1/2 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ கையோட கீழ் உயரம் மார்க் பண்ணுறதுக்காக ஒரு 2.75 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு லைன் போட்டிருக்கேன். இந்த லைனில் ஆம்கோல் ரவுண்டு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சைடோட ஆம்கோல் ரவுண்டு வந்து 7.25 இன்ச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். கீழ் கை சுற்றளவு வந்து 4.75 இன்ச்சு, ஸ்லீவோட ரவுண்டு வந்து 4.75 இன்ச்சு, அதை மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்காக 1.5 இன்ச்சு சேர்த்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மேலே மடிப்பு பாகத்துலேருந்து பேக் சைடு வர்ற ஆம்கோல் வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். பேக் சைடு வர்ற ஆம்கோல் வந்து வரைஞ்சதுக்கு 1/2 இன்ச்சு உள்ள தள்ளி மார்க் பண்ணிட்டு ஃப்ரண்ட் ஆம்கோலுக்கு வந்து நம்ம டெப்த் கொடுத்து எடுத்துக்கலாம். இவ்வளோதான். இப்போ ஸ்லீவ் வந்து நம்ம மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இது அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேக் சைடு வர்ற ஆம்கோலை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஆம்கோல் ரவுண்டு இருக்குல்ல, அதுக்கிட்ட ஒரு சிசர் கட்டும் சென்டரில் ஒரு சிசர் கட்டும் கொடுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்லீவை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் சைடுக்காக மார்க் பண்ணோம்ல, 1/2 இன்ச்சில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சுருக்கம் வந்து கம்மியாக தான் விழுகுதுன்னா நீங்கள் 1/4 இன்ச்சில் கூட மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்லீவோட மார்க்கிங்ஸ் வந்து இவ்வளவு தான் நம்ம மார்க் பண்ணி முடிச்சாச்சு. ஸ்லீவ் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உள் சைடு வெளி சைடு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்க கிளாத்தில் வந்து ஹூக் பீஸுக்கு, கழுத்துக்கு நெக் பீஸு, கிராஸ் பீஸுக்கெலாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கம்மியான கிளாத் இருக்கும்போது இதே மாதிரி நீங்களும் மார்க் பண்ணி கட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.